நீங்க AIADMK நல்லா இருக்குன்னா முதல்ல மனசு விட்டு பேசுங்க சார். பேசுறதுக்கான சூழலை ஏற்படுத்துங்க சார். மனசு விட்டு எல்லாரும் பேசினா போதும். அதற்கு தேவை பிடிவாதத்தை விடணும், பெருந்தன்மையோடு நடந்துக்கணும். AIADMKவின் எதிர்காலம் என்கிற ஒரு பொது நலனை மனசுல வச்சுக்கணும். சுயநலத்தை தள்ளி வைத்து விட்டு இதை செய்தால் எடப்பாடிக்கு மட்டும் இல்லை, இது எல்லாருக்கும் வேணும். ஒன்று சேர போறோம்னு நினைச்சா சசிகலா, தினகரன், OPS உள்ளிட்ட கே சி பழனிசாமி வரைக்கும் நான் சொல்லுவேன், சுயநலத்தை தள்ளி வச்சுட்டு AIADMK நல்லா இருக்கும்னு நீங்க எல்லாரும் நினைச்சீங்கன்னா எல்லோருமே பிடிவாதத்தை கைவிடணும் தான் நான் சொல்லுவேன். இது ஏதோ எடப்பாடி மேல மட்டும் நான் ஏன் சுமத்துறேன்னா, இன்னைக்கு அவர் தான் லகான கையில வச்சிருக்கிறார். ஏற்கிறோமோ ஏற்கலையோ, பிடிக்குதோ பிடிக்கலையோ, AIADMK இன்னைக்கு எடப்பாடியின் கைகளில் தான் இருக்கு. அந்த எடப்பாடியின் கைகளில் இருக்கிற AIADMK தொடர் தோல்விகளை சந்திக்குது. இனிமேலும் அது தொடரக்கூடாது. சம்பந்தப்பட்ட எல்லோருமே பிடிவாதத்தை விட்டு சுயநலத்தை தள்ளி வச்சுட்டு AIADMK நலன் என்கிற ஒற்றை வார்த்தையோடு இதய சுத்தியோடு உட்கார்ந்து பேசினா இந்த இயக்கத்துக்கு மிக நிச்சயமாக எதிர்காலம் இருக்கு. நான் திரும்ப சொல்றேன், இத்தனை தோல்விக்கு பிறகும் AIADMK இன்னைக்கு பெரிய இயக்கம் தான். ஆனா இதை காலங்காலத்துக்கு நானும் சொல்ல மாட்டேன், சொன்னாலும் பொய்யாதான் இருக்கும். என்னை போன்றவர்களை மனசை மாத்திராம இல்லை தவறான தப்பு கணக்கு போட்டீங்கன்னு சொல்லாத அளவுக்கு AIADMK வலிவோடு வச்சிருங்கன்னா எல்லோருமே எதிர்பார்க்கிறோம்.